கலக்கல் சினிமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், சூரரை போற்று நம்ம சூர்யாவோட நடிப்பில் வந்து செம்மையாக தராகிட்டு இருக்கு அப்படின்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணதும் பாருங்க, அப்படியே சூர்யா அப்படியே பறந்துட்டு இருப்பாப்புல. அந்த மாதிரி ரிலீஸ் பண்ண உடனே வந்து பறக்க விட்டாங்க லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அடுத்த எக்ஸ்பெக்டேஷன் அது இந்த படத்தோட டீசர் எப்பப்பா விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே. ஏன்னா சூர்யானா ஆர்மிலாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வெயிட் பண்ணிருக்காங்க. இதில் வந்து என்னமோ டைலாக்ஸ் வந்து பேசியிருக்க போறாரு, அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமான நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? அது ஒட்டு மொத்தமாக அடக்கிட்டு வெயிட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் சைட்ல இன்னொரு அப்டேட் வேறு என்னன்னா, சூரரை போற்று படத்துக்கான டீசரும் ரெடி ஆயிடுச்சாமா, தயாராகிடுச்சு அப்படின்னால எப்போ வேணா ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுவும் கரெக்டாக நல்ல நாள் பார்த்து எப்பயாவது பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அதுக்காக வெயிட் பண்ணுறாங்களாமா. ஒரு வேளை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெறித்தனமாக இருக்க போது அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதிகமாக எதிர்பார்க்கப்படும் படம் என்ன, வலிமை. ஏன்னா தளபதி 64 அதை ஒரு பக்கம் நிறைய பேசியாச்சு. இப்போ வலிமையை பற்றி பேசி ஆகணும் அப்படின்னா அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் எக்கச்சக்கமாக இருக்கும். முக்கியமான நம்ம ஹெச் வினோத்தோடைய காம்பினேஷன் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் இருக்கும், ஒரு டைட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரி கண்டிப்பாக வந்து அவருக்கான ஜானரில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. ஒரு புதுவிதமாக இருக்கும் தமிழ் சினிமாவில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த விஷயத்தில் வலிமை அப்படின்ற படமும் அவர் இயக்கிறனால கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து டீட்டெயில்டான நிறைய விஷயங்கள் அவர் படத்தில் கொடுத்துருப்பாரு. இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒன்று தலை இருக்காது, அது இல்லாமல் வந்து வைகை புயல் வடிவேலு இணைய போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் எக்கச்சக்கமாக நிறைய பேர் இருந்தாலும் இந்த படத்தோட ஹீரோயின் யாருப்பா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ இந்த படத்தில் வந்து nayanthara தான் இந்த படத்தோட ஹீரோயின் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம cinema வட்டாரங்களில் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஒருவேளை நம்ம திரும்ப nayanthara அந்த காம்போ வந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக மாசாக தான் இருக்கும். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா விசுவாசம் படம் இந்த வருஷம் வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சூப்பர் டூப்பரான கலெக்ஷன் அள்ளி கொடுத்தாச்சு. ஸோ வலிமை படத்துலையும் இவங்களோட காம்பினேஷன் இருந்தால் நல்லா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை இவங்க இல்லைன்னா வேறு யார் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் nayanthara மேடம் இன்னொரு பயங்கர பிஸியாக இருக்காங்க. விக்னேஷ் சிவன் அவங்க லவ் பண்ணுறாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ லவ் தாண்டி வேறு என்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொரியன் ரீமேக் பண்ண நடிச்சிட்டு இருக்காங்களாமா. அந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் சிவன் தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அந்த கொரியன் படத்தில் கண்டிப்பாக ஒரு முக்கியமான ரோல் தான் எப்பயுமே பண்ணுவாங்க. ஏன்னா வந்து விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணாலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரசிப்பாங்க வேற லெவலில். ஸோ இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா இன்னும் அதிக அளவில் ரசிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரியன் படத்தை வந்து ஹிந்தியில் யார் ரீமேக் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம சோனம் கபூர் இருக்காங்களா, அவங்கள வச்சு தான் வந்து ஹிந்தியில் வந்து ரீமேக் பண்ண போகிறாங்களாமா. ஸோ அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து சூப்பர் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. nayanthara மேடம்க்கு ஒரே ஒரு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா இன்னும் சந்தோஷமா இருப்பாங்க ரசிகர்கள். விக்னேஷ் சிவன் ஜி நீங்கள் தான் பார்த்து பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எத்தனை பேர் nayanthara மேம் வந்து கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. என் தலைவன் சிம்பு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க அவங்களும் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கடந்த வாரம் கேட்கப்பட்ட கேள்வியில் நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே கரெக்டான ஆன்சர் பண்ணாங்க. அதில் லக்கி வின்னர்ஸ் யாருன்னு பார்த்தோன்னா ஹரிஷ், மைசூர் கர்நாடகாவிலேருந்து அவர் தான் லக்கி வின்னராக செலக்ட் ஆயிருக்காரு. இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தோன்னா சரத்குமார், குரோம்பேட்டை, சென்னை. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் கடந்த வாரம் கேட்கப்பட்ட கேள்வியில் லக்கி வின்னராக செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இதேமாதிரி நீங்களே லக்கி வின்னர்ஸ் ஆகணும்னா கலக்கல் சினிமாவை ஃபாலோ பண்ணுங்க. கேட்கப்படுற கேள்விக்கு சரியான விடை அளித்து நீங்களே லக்கி வின்னராக ஆகலாம்.
உன் ஃபோன் நம்பராவது கொடுத்துட்டு போ, அட்லீஸ்ட் உன் பேராவது சொல்லு. அந்த படத்துக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் கேமரா முன்னாடி வந்த முதல் ஷாட்டே நான் விற்கணும்னு திட்டினது. இந்த மூஞ்சுக்கெல்லாம் கமிட் ஆக வாய்ப்பு கிடைக்குமா, சிங்கிள் தாமா நீ வேற. இந்த மொமெண்ட்டை ஜாலியாக இருந்துட்டு போங்க.